ரசூலுல்லாஹ் மறுமையிலே சில அடியாருக்கு அல்லாஹ் கருணை செய்வான் என்பதை ஒரு சம்பவத்தின் மூலமா நமக்கு சொல்றாங்க. புகாரில எட்நூத்தி ஆறாவது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கு. சொர்க்கவாசிகள்லாம் சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க, நரகவாசிகள்லாம் நரகத்துக்கு போயிடுவாங்க. அல்லாஹ் யார் யார் எங்க போகணும் என்பதையெல்லாம் இறுதியா தீர்மானிச்சு சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்கு, நரகவாசிகள் நரகத்துக்குன்னு போயாச்சு. இப்போ நரகத்திலிருந்து நிறைய அடியார்களை அல்லாஹ் எடுப்பான். நரகத்தில் குறிப்பிட்ட காலம் நரகத்தில் இருப்பாங்க. பிறகு அல்லாஹ் தன்னுடைய கருணையால் அன்பால் அந்த நரகத்திலிருந்து சில அடியார்களெல்லாம் எடுப்பான். குறிப்பிட்ட ஒரு ஒரு அடியான் அவன் சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் மத்தியில் இருப்பான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எபுகா ரஜுலுன் பைனல் ஜன்னத்தி ஒன்னார். ஒரு அடியான் அவன் சுவனத்திற்கும் நரகத்திற்கும் மத்தியில் இருப்பான். வஹுவ ஆஹிரு அஹ்லின் நாரி துஹூலன் அல் ஜன்னா. அவன்தான் நரகத்திலிருந்து மீட்டெடுக்கப்பட்டு சுவனத்தில் நுழைகிற கடைசி அடியான். இவன் தான் கடைசி. நரகத்திலிருந்து மீட்டெடுக்கப்படுவதிலையும் சுவனத்திற்குள் நுழைவதிலையும் இறுதியான அடியான் இவன் தான். அவன் என்ன செய்வானால், முக்பிலும் பி வஜிஹிஹி கிபலன்னார், அவனுடைய முகம் நரகத்தை நோக்கியதாக இருக்கும். அப்ப அவன் அல்லாஹ்விடத்துல கேட்பான், யா ரப்பி, இறைவா, அஸ்ரிஃப் வஜிஹி அனின்னார், எனது முகம் நரகத்தை நோக்கி இருக்கின்றது, அதன் காரணத்தினால் கது கஷபனி ரீஹுஹா வ அஹ்ரக்கனி தக்காவுஹா, அதன் உஷ்ண காற்று என்னுடைய முகத்தை எல்லாம் கரித்து பொசுக்கி விடுகிறது, வெப்பம் தாங்க முடியல, என் முகத்தை மட்டும் இந்த நரகத்திலிருந்து கொஞ்சம் திருப்பி விட. இவன் தான் கடைசி அடியான், சுவனத்திற்கும் நரகத்திற்கும் மத்தியில் இருக்கிறான். நரகத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு சுவனத்திற்குள் நுழைய போகிற கடைசி அடியான். அவன் அவனுடைய முகம் நரகத்தை நோக்கி இருக்கிற காரணத்தினால் அல்லாஹ்விடத்துல கேட்கிறான், அல்லாஹ் ரப்பே, வெப்பம் தாங்க முடியலையே, என் முகமெல்லாம் வெந்து சாம்பலாகி விடும் போலையே, இவ்வளவு கரித்து விடுகிறது, நரகத்தினுடைய வெப்பம் கரித்து விடுகிறது, தயவு செய்து என் முகத்தை இந்த நரகத்தினுடைய வெப்பத்திலிருந்து காப்பாற்று, நரகத்தை விட்டு என்னுடைய முகத்தை திருப்பு அப்படின்னு அல்லாஹ் அல்லாஹ்விடத்துல அந்த அடியான் கேட்கிறான். அப்ப அல்லாஹ் கேட்பானா, ஹல் அசைத்த இன் ஃபுஇல தாலிக பிக அன் தஸ்அல கைர தாலிக், நீ சொல்ற மாதிரி உன் முகத்தை நரகத்திலிருந்து திருப்பிட்டா அதுக்கப்புறம் நீ அமைதியா இருப்பியா, வேற எதுவுமே என்கிட்ட கேட்காம இருப்பியா? அல்லாஹ் கேட்பான். உடனே அதுக்கு அந்த அடியான், உன்னுடைய லாவ இஸ்ஸத்திக்க, உன்னுடைய கண்ணியத்தின் மீது ஆணையாக இறைவா, இதை மாத்திரம் நீ எனக்கு செய்து விட்டால் வேறு எதையும் நான் கேட்கவே மாட்டேன், அவ்வளவுதான், இது ஒண்ணுதான், என்னுடைய முகத்தை நரகத்திலிருந்து திருப்பி விட்டா போதும், வேற எதுவுமே நான் பேசவே மறுவார்த்தை பேச மாட்டேன் அப்படின்னு அந்த அடியான் அல்லாஹ்விடத்துல சொல்ல, அல்லாஹ் குறிப்பிட்ட தான் நாடிய அளவிற்கு அவனுடைய முகத்தை நரகத்திலிருந்து திருப்பிடுவானாம். கொஞ்ச காலம் அமைதியா போவான் அந்த அடியான். நரகத்தை விட்டு திருப்பியாச்சு, சொர்க்கத்துக்குள்ளேயும் போகல, முகம் நரகத்தை நோக்கி இருந்தது. அது இறைவனத்தில் அவன் கேட்கப்பட்ட அடிப்படையில இறைவன் கருணை செய்து முகத்தை திருப்பிட்டான். கொஞ்ச காலத்துக்கு அமைதியா இருப்பானாம். அதற்கு பிறகு மறுபடியும் ஆரம்பிக்கிறான். அவன் என்ன செய்வான், அப்படி இருந்தவுடனே சொர்க்கத்தினுடைய அந்த ஒரு ஒரு கவர்ச்சி, சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய இன்பங்கள், அதுவெல்லாம் இவன் கண்ணுக்கு தெரியுது. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அவனால் அமைதியா இருக்க முடியல. இவ்வளவு கவர்ச்சியா இருக்கிறது, இவ்வளவு இன்பங்களாக இருக்கிறது, இந்த இன்பத்தையும் இந்த கவர்ச்சியும் நாம் அடையாமல் இருப்பதா, வெறுமனே பார்த்து கொண்டிருந்தால் போதுமா, நாமும் அந்த கவர்ச்சியை அனுபவிக்கிற ஒரு அடியானாக மாற வேண்டாமா அப்படின்னு ஆசைப்பட்டு அல்லாஹ்விடத்துல திரும்ப யா ரப்பின்னு ஆரம்பிச்சிடுறான். யா ரப்பி, இறைவா. அல்லாஹ் கேட்கிறான், என்னடா உனக்கு என்ன? இல்ல கத்திம்னி இந்த பாபில் ஜன்னா, அப்படியே என்ன சொர்க்கத்து வாசல்ல கொண்டு விட்டுட்டா ரொம்ப புண்ணியமா போயிரும் அல்லாஹ்விடத்துல. அப்ப அல்லாஹ் சொல்வானா, நீ இதற்கு முன்பு என்னிடத்தில் என்ன சொன்னாய்? எனக்கு ஒரு வாக்குறுதி அளித்தாயா இல்லையா? கத அத்தைத்தல் உஹூத வல் மவாசிக், நீ எனக்கு என்ன வாக்குறுதி அளித்தாய்? அன் லா தஸ்அல கைரல்லதி சஅல்த், தற்போது நீ என்ன கேட்டாயோ அதை தவிர்த்து வேறு எதையும் கேட்க மாட்டேன் என்று எனக்கு நீ சொன்னாயே, இப்போது ஏன் மீறி பேசுகிறாய்? இல்லை இறைவா, ரப்பி லா அகூனு லா அகூனு அஷ்கா ஹல்கிக், உன்னுடைய படைப்பினங்களில் நான் துர்பாக்கியவானாக ஆகிவிடக்கூடாது, உன்னுடைய க இவ்வளவு பெரிய இன்பங்களை எல்லாம் இழந்த கை சேதவானாக நான் மாறிவிடக்கூடாது, அதுக்காகத்தான் கேட்கிறேன் அப்படின்ன உடனே அப்ப அல்லாஹ் சொல்வானா, சரி, ஃபமா அசைத்த இன் உத்தீத்த தாலிக்க அல்லா தஸ்அல கைரஹு, இப்ப சொர்க்கத்து வாசல்ல கொண்டு போய் விடுன்னு சொல்றேன், விட்டுட்டேன்னு வையேன், அதுக்கப்புறமாவது எதுவும் கேட்காம இருப்பியா? அமைதியா இருப்பியா? லாவ இஸ்ஸத்திக்க, உனது கண்ணியத்தின் மீது ஆணையாக வேறு எதையும் நான் கேட்கவே மாட்டேன், வாயே திறக்க மாட்டேன், வாசல்ல கொண்டு விட்டுரு. அப்படியா சரின்ட்டு அல்லாஹ் அந்த அடியான வாசல்ல கொண்டு விட்டுருவான். வாசல்ல கொண்டு விட்டோம்னா இறைவன் நாடிய அளவிற்கு அமைதியாக இருப்பான். அவனால் அமைதியாக இருக்க முடியாது, கட்டுப்படுத்த முடியாம யா ரப்பி ஆரம்பிச்சிடுறான் மறுபடியும். என்னடா யா ரப்பி, அதுஹில்லில் ஜன்னா, வாசல் வரையும் வந்துட்டேன், உள்ள விட்டா என்ன, சொர்க்கத்துக்குள்ள என்ன விட்டுறேன், என்னை சொர்க்கத்திற்குள் நுழைத்து விடு யா அல்லாஹ். அப்போ உடனே அல்லாஹ் சொல்றான், வைஹக், உனக்கு கேடு உண்டாகட்டும், யப்ன ஆதம், ஆதமின் மகனே உனக்கு கேடு, மா அகுதரக், என்னமா மோசடி செய்கிறாய், எப்படி வாக்குறுதிக்கு நீ மாறு செய்கிறாய், இதை தவிர்த்து வேற எதையும் கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன் என்று சொல்லி இங்க வரையும் வந்துட்டியே, நீ ரொம்ப ஏமாற்றுக்காரனாக இருக்கிறாய், மோசடிக்காரனாக இருக்கிறாய் என்று அல்லாஹ் அந்த அடியான சொல்றான். நீ எனக்கு இப்படிலாம் நீ வாக்குறுதி தரலையா? அலைச கத அத்தைத்தல் அஹுதவுல் மீசாக் அல்லா தஸ்அல கைரல்லதி உத்தீத், நீ எது உனக்கு தரப்பட்டிருக்கிறதோ அதை தவிர்த்து வேற எதையும் கேட்க மாட்டேன் என்று எனக்கு நீ சொன்னாயே, அதை மறந்து விட்டாயா? அதன்படி நீ செயல்பட மாட்டாயா? இப்படிலாம் அல்லாஹ் கேட்ட உடனே அந்த அடியான் சொல்றான், யா ரப்பி லா தஜால்னி அஷ்கா ஹல்கிக், நான் உன்னுடைய அடியானில் துர்பாக்கியவானாக இருக்கக்கூடாது, அதுக்காகத்தான் நான் கேட்கிறேன் அப்படின்ன உடனே அல்லாஹ்வே ஃபயல்ஹக்குல்லாஹு அஸ்ஸவஜல், அல்லாஹ் சிரித்து விடுகிறான். சும்ம யஅதனு லஹு ஃபீ துகூலில் ஜன்னா, பிறகு அந்த அடியான் சுவனத்தில் நுழைவதற்கு அல்லாஹ் அனுமதி கொடுக்கிறான். அனுமதி கொடுக்கும்போது அந்த அடியானுக்கு அல்லாஹ் சொல்றானா, நீ உனக்கு என்னெல்லாம் வேணும்னு விரும்புறியோ சொல்லு, என்னென்ன வேணும்னு கேட்குறியோ எல்லாத்தையும் கேளுங்கிறான் அல்லாஹ். அந்த அடியான் நினைச்சு பார்த்து நினைச்சு பார்த்து நிறைய சொல்வான், எனக்கு அது வேணும் இது வேணும்.
சரி சொல்லிட்டியா? ஆ சொல்லிட்டேன். இன்னும் நினைச்சு பாரேன், இன்னும் உனக்கு என்னெல்லாம் வேணும்னு கேளு. நினைச்சு உன்னுடைய மன உன்னுடைய மனதில் நினைத்து பார்த்து உனக்கு என்னென்ன ஆசைகள் இருக்கிறது, விருப்பங்கள் இருக்கிறது என்பதையெல்லாம் சொல். மீண்டும் அல்லாஹ் அந்த அடியானுக்கு நினைவுபடுத்துகிறான். மீண்டும் அந்த அடியான் நினைவுபடுத்தி பார்த்து எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்பான். அவன் சலிப்படைகிற அளவுக்கு அல்லாஹ் கேட்பான். அந்த அடியானை நினைச்சு பார்த்து நினைச்சு பார்த்து சொல்ல முடியல, திணறக்கூடிய அளவிற்கு எல்லாம் முடிஞ்சிட்டா அவ்வளவுதானா, இதுக்கு மேல உனக்கு சிந்தித்து பார்த்து சொல்வதற்கு எதுவுமே இல்லையா? இல்ல அவளை இது இது இதுக்கு மேல எனக்கு வரமாட்டேங்குது, இவ்வளவுதான் எனக்கு தேவை, இது எனக்கு தந்தா போதும். அல்லாஹ் அந்த அடியானுக்கு இறுதியா சொர்க்கத்திற்குள் அனுப்புவதற்கு முன்பாக சொல்வானா, நீ இப்ப நீ என்னவெல்லாம் கேட்டாயோ இதுவும் உனக்கு உண்டு, இதை போன்று பல மடங்கும் உனக்கு உண்டு, போ சொர்க்கத்துக்கு அனுப்புறான் அல்லாஹ். எப்படிப்பட்ட ஒரு கருணை பாருங்க. நரகத்துக்கு போக வேண்டியவன் நரகத்திலிருந்து கொஞ்சம் அப்படி திருப்பி விட்டு அதற்கு பிறகு வாசல்ல கொண்டு வந்து விட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் யாரப்பி யாரப்பின்னு கேட்டு கடைசியில் சொர்க்கத்துக்கு போகும்போது எப்படி போறான்? அல்லாஹ்வா கேட்குறான், உனக்கு என்ன வேணும் சொல்லு. நம்ம கிட்ட எல்லாம் கேட்டோம்னா எப்படி ஒரு பெரிய செல்வந்தர் வந்து நம்ம கிட்ட கேட்குறாருன்னு வைங்க, பாய் உங்களுக்கு என்ன வேணும், ஒரு ரெண்டு நாள் டைம் தாங்க, எல்லாம் லிஸ்ட் எடுத்துருவோம், லிஸ்ட் எடுத்து நாளைக்கு உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருந்தால் தாங்க அதில் அனுப்பி வைக்கிறேன். வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைப்பாரு, டென் ஜிபி பத்து ஜிபி அவ்வளோதான். அவர் பாட்டு ஒரு புத்தகமே எழுதிடுவார். நம்ம கிட்ட யாரும் கேட்டால் அப்படிதான் நடந்துக்குவோம். ஆனால் உலகத்தில் சக மனிதன் கேட்கின்ற பொழுது கூட நம்மால் பதில் சொல்லிவிட முடியும். அல்லாஹ் நாளை மறுமை நாள் அவ்வளவு கேட்பான். எல்லாவற்றையும் சொல்லி முடித்ததற்கு பிறகும் அல்லாஹ் சொல்றான், மனுஷன்ட்ட கேட்கும்போது ஒரு அளவுக்கு மீறி அவனால தர இயலாது. யாராவது நீ என்ன வேணாலும் கேளு, நான் தரேன்னு சொல்லிட முடியுமா? அப்படி ஒரு வாக்குறுதியை கொடுக்க முடியுமா? நீங்க என்னன்னாலும் கேளுங்க தர்றேன், அவ்வளவுதான். இந்த வார்த்தையை நம்ம ஆட்கள்கிட்ட சொல்லிடவே முடியாது. ஆனா அல்லாஹ் சொல்லுவான், உனக்கு என்னென்ன வேணும் கேள். அந்த அடியான் எல்லாத்தையும் கேட்டு முடிச்சு திரும்பவும் நினைவுபடுத்துறான். மீண்டும் நினைத்து பார், மீண்டும் உனக்கு என்ன வேணும் கேளு. மீண்டும் அந்த அடியான் சொல்கிறான். இறுதியில் அல்லாஹ் அந்த அடியானை அனுப்பி வைக்கும் போது உனக்கு இதுவும் உண்டு, நீ என்னிடத்தில் கேட்டதை போன்று இன்னொரு மடங்கும் உண்டு, போ சுவனத்திற்கு சொர்க்கத்திற்கு என்று அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான் என்றால் இறைவனுடைய அருளை பாருங்கள், இறைவனுடைய கருணையை பாருங்கள். எப்பேற்பட்ட கருணை!